உற்சாகமான காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. 2024இன் ஒரு சிறந்த குழந்தைகள் பாலிசி திட்டத்தை பற்றி இப்போ நான் உங்ககிட்ட பேச போகிறேன். அதில் இருக்கிற 4 பெஸ்ட்டு பாயிண்ட்டை பற்றி உங்ககிட்ட பேச போகிறேன். ஒரு குழந்தைகள் பாலிசி திட்டம் எப்படியெல்லாம் இருந்தால் அது பெஸ்ட்டோ அந்த மாதிரி ஒரு பாலிசியை LIC design பண்ணியிருக்காங்க இப்போ ரீசண்டாக. அந்த திட்டத்தோட பெயர் LIC children AMRITBAL. ஃபென்டாஸ்டிக்கான பிளானுங்க. இந்த பிளான் பெஸ்ட் அப்படிங்கிறதுக்கான 4 விஷயத்தை 4 பாயிண்ட்டை மட்டும் நச்சுன்னு சொல்லிடுறேன். பாயிண்ட் நம்பர் 1, பாலிசிக்கான பிரீமியம் கட்டும் கால அளவை 5 வருஷம் மட்டும் கட்டினா போதும், அல்லது 6 வருடம் மட்டும் கட்டினால் போதும், அல்லது 7 வருடம் மட்டும் கட்டினால் போதும். இதில் உங்கள் தேர்வு என்னவோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். நம்பர் 2, நான் பாலிசி எடுத்து 5, 6, 7 எந்த வருடத்தை தேர்ந்தெடுத்திருந்தாலும் கூட என் குழந்தையுடைய மெச்சூரிட்டி வயசு என்னவோ அது வரைக்கும் பாலிசிக்கான போனஸ் ஏடாயிட்டே இருக்கும். அதாவது பாலிசி பிரீமியம் கட்டி முடித்த பிறகும் கூட பாலிசி முடியும் வரை ஒவ்வொரு வருடமும் கேரண்டியாக போனஸ் ஏடாகும். நம்பர் 3, போனஸுன்னு சொல்றீங்களே, அது ஏன் குழந்தையோட வயசுக்கு நான் எவ்வளோ அமௌண்ட் தேவைன்னு சொல்லி எதிர்பார்த்து எடுத்தனோ அதை கேரண்டியாக கொடுப்பீங்களா சார்? இந்த திட்டத்தில் மட்டும் கேரண்டீட் அடிஷன் போனஸ் அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் குழந்தையுடைய படிப்பிற்காக, உங்கள் குழந்தையுடைய திருமணத்திற்காக எத்தனை லட்சம் வேணும்னு சொல்லி விருப்பப்பட்டு பாலிசியை தேர்வு செய்கிறீங்களோ அந்த பணத்தில் ஒரு ரூபா கூட குறையாம உங்களை வந்து சேருங்க. அதுதாங்க கேரண்டி அடிஷன் போனஸினுடைய ஹைலைட். நம்பர் 4, பாலிசி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த பாலிசியை முன்மொழிந்த தாய் அல்லது தந்தை எதிர்பாராத விதமாக ஏதாவது நோயினாலோ விபத்துனாலோ இறக்க நேர்ந்தால் பாலிசியை தொடர்ந்து LICயே கட்டும்படியான பிரீமியம் வெய்வர் பெனிஃபிட் என்கின்ற அற்புதமான வசதியும் இதில் சேர்த்துருக்காங்க. ஏங்க, இந்த மாதிரியான அற்புதமான திட்டத்தை உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு தேர்வு செய்யுங்க. நான் சொன்னது என்னமோ 4 பாயிண்ட் மட்டும்தாங்க. இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பாலிசி எடுங்க. அந்த பாலிசியினுடைய முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் குழந்தையுடைய எதிர்காலத்தை அற்புதமாக வடிவமைக்கிறதுக்கு இதை ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வாழ்க வளமுடன்.